வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. சேலத்தில் ஏலியன் சிலையுடன் கட்டப்பட்டு வரும் கோயில் பலரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அண்டர் கிரவுண்டில் சிலை எழுப்பப்பட்டு பூஜை செய்யப்பட்டு வருவதன் ரகசியம் என்ன?
உலகிலேயே உயரமான முருகன் சிலை, நந்தி சிலை, லட்சுமி சிலையை கொண்ட கோயில் நகரமாக சேலம் உருவெடுத்து வருகிறது. இந்து கடவுள்களின் சிலைகளுக்கு இடையே ஏலியன் சிலையுடன் கூடிய கோயில் ஒன்றும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. சேலத்திற்கு ஏலியன் வந்தது எப்படி? மல்லமுப்பம்பட்டியைச் சேர்ந்த ராமகவுண்டனூரில் வசிப்பவர் லோகநாதன். இவர் தனது தோட்டத்தில் ஸ்ரீ சைவ கைலாய ஆலயம் என்ற பெயரில் கோயில் கட்டும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் கட்டும் பணியை தொடங்கியவர் முதற்கட்டமாக பஞ்சமி வராகி சிலை அமைத்து பூஜை செய்து வருகிறார். பஞ்சமி வராகி சிலை அருகில் லிங்கம் சிலை அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. பூமிக்கு அடியில் பதினோரு அடி ஆழத்தில் தியான அறை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தியான அறையில்தான் ஆகாயத்தில் பறந்து செல்லும் அகத்தியர் போன்ற சிலையும் ஏலியன் சிலை ஒன்றும் நிறுவப்பட்டுள்ளன. இந்து கடவுள்களின் சிலை வீற்றிருக்கும் கோயிலில் ஏலியன் சிலையும் அமைய பெற்றுள்ளது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. விரைவில் ஏலியன்கள் பூமிக்கு வருவார்கள் என்று பலரும் ஆரூடம் கூறி வரும் நிலையில் லோகநாதன் ஒருபடி மேலே சென்று இனி ஏலியன்தான் ஆட்சி செய்வார்கள் என கூறுகிறார். தனது உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது மருத்துவம் கை கொடுக்காத நிலையில் ஆன்மீகத்தால் குணமடைந்ததாக கூறியுள்ளார். குருநாதன் சித்தர் பாக்கியா என்பவரை சந்தித்த பிறகு ஏலியன் குறித்து அறிந்ததாகவும் அதன் மீது கொண்ட ஈர்ப்பு காரணமாக சிலை அமைத்துள்ளதாகவும் லோகநாதன் விளக்கம் அளித்துள்ளார்.
ஏலியனை பற்றி எங்களுடைய குருநாதர் ஐயா நிறையா சொல்லியிருக்காரு. அதை பல உலக நாடுகளும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் பேசுகிறது எல்லாமே உங்களுக்கு முட்டாள்தனமாக தான் தெரியும். இது இன்னும் கொஞ்சம் வருஷம் கழித்து நான் பேசுகிற வீடியோலாம் எடுத்து பார்த்தீங்களா, அது நிஜம் அப்படின்னு தெரியும். இனிமேல் கொண்டு அவங்களுடைய வருகை அதிகமாகுமே ஒழிஞ்சு கம்மியாக ஆகவே ஆகாது. ஏலியன் மக்கள் நன்மை செய்கிறதுக்காக மட்டுமே தான் வந்து அவங்க வராங்க. அதனால் அவங்க வந்து எந்த கெடுதலும் நம்மளுக்கு வந்து செய்ய மாட்டாங்க. ஏலியன் ஆண் ரூபத்துலேயும் இருக்கிறாங்க, பெண் ரூபத்துலேயும் வந்து இருக்காங்க. அவங்க நன்மைக்காக மட்டுமே தான் இந்த உலகத்துக்கு வராங்க.
ஏலியன் குறித்து தான் பேசுவதையும் சிலை நிறுவி பூஜை செய்வதையும் பார்த்து பலரும் கேலி பேசுவதாகவும் அவர் கூறினார். ஆனால் எதிர்காலத்தில் அனைவரும் ஏலியன்களை வழிபடுவார்கள் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஏலியன் கோயில் கட்டுவதற்கு யாரிடமும் நன்கொடை பெறாமல் தனது சக சீடர்களுடன் இணைந்து திருப்பணி நடைபெற்று வருவதாகவும் லோகநாதன் தெரிவித்துள்ளார். அதே வேளையில ஏலியன் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்று லோகநாதனுக்கு எப்படி தெரியும்? ஹாலிவுட் படத்தின் தாக்கத்தால் ஏலியன் சிலையை வடிவமைத்துள்ளார்களா அல்லது சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அயலான் படத்தின் தாக்கமா என்றும் பல்வேறு கேள்விகளும் எழுந்துள்ளன. அதே வேளையில் கோயிலில் முறையான சமய சடங்குகளுடன் சிலை நிறுவப்பட்டதா என்ற கேள்வியும் பக்தர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இப்படி பல்வேறு கேள்விகளுக்கு மத்தியில் ஏலியன் சிலையை நிறுவியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.